நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலோட அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுங்க.
வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். ஒரு புதிய தலைப்பு, பங்குனி உத்திர விரதம் வழிபாடு. இதை பற்றித்தான் இந்த தலைப்பில் பேசப்போகிறோம். பங்குனி உத்திரம் என்பதை தெய்வங்களின் திருமண நாள் என்று கூட சொல்லலாம். சூரனை வென்ற வீரன் முருகனுக்கு பல்வேறு சிறப்பு மிக்க விரதங்கள் இருந்தாலும் பங்குனி உத்திரம் தனித்துவம் வாய்ந்த விரத தினம். சிவ விரதங்களில் முதன்மையானதும் பங்குனி உத்திரம். சித்திரை முதலான தமிழ் மாத வரிசையில் 12வது மாதமான பங்குனியில் அஸ்வினி முதலான 27 நட்சத்திர வரிசையில் 12வது நட்சத்திரமான உத்திர பல்குனி என்னும் உத்திர நட்சத்திரத்தில் சந்திரன் பிரவேசிக்கும் நாள்தான் பங்குனி உத்திரம். தெய்வ பிறவியான முருகப்பெருமானின் அவதார நோக்கமே அரக்கர்களை அழிப்பதுதான். வளர்ந்து வாலிபனான பின்னால் தன் தாய் தந்தையரை வணங்கி அசுர வதத்திற்கான பயணத்தை துவங்குகிறார் முருகப்பெருமான். துவங்கிய நாள் பங்குனி மாத துவக்கம். பயணங்கள் தொடர்கிறது. இடையில் பயணத்தை தொடர முடியாதபடி கிரவுஞ்ச மலை வளர்ந்து நிற்கிறது. மலை என்று சொன்னாலும் அது மலை அல்ல, அது ஒரு அரக்கன். மாயா சித்து வேலைகள் தெரிந்தவன். பகலை இரவாக்குவான், இரவை பகலாக்குவான். என்ன நடக்கிறது என்று யோசிப்பதற்குள் அடுத்தடுத்து சித்து வேலைகள் செய்து பீதியடைய செய்வதில் வல்லவன். அகத்தியரிடமே தன் சித்து விளையாட்டை காட்டியதால் அவரின் சாபம் பெற்று அவனின் முடிவுரை தீர்மானிக்கப்பட்டிருந்தது இந்த முருகனின் நடைபயணத்தில். அடுத்து சூரபத்மனின் தம்பியும் யானை முகம் கொண்ட தாராசூரனின் வதமும் இந்த பயணத்தில் முக்கிய அம்சம். தேவர்களை கொடுமைப்படுத்திய அசுரர்களில் முக்கியமானவன். தாரகாசூரன் வதத்தில் வீரபாகு, வீரசேகர், வீரமகேந்திரர், வீரமேஸ்வரர், வீரபுரந்தரர், வீரராக்கதர், வீரமார்த்தாண்டம், வீராந்தகர், வீரதீரர் என தன் 8 படை தளபதிகளோடு இணைந்து தாரகனை அழித்தார் முருகபெருமான். அழித்த நாள் பூர்வ பல்குனி எனும் பூரம் நட்சத்திர நாள். தேவேந்திரனுக்கு மிக்க சந்தோஷம். தேவலோகத்திற்கு தொல்லைகளை தந்தவன் அழிந்தான். அதற்கு பரிசாக தன் மகள் தெய்வானையை மணமுடித்து கொடுத்தான் இந்திரன். பாக்கு மரத்தால் பந்தலிட்டு, தேக்கு மரத்தால் கூரைகள் வேய்ந்து, மாவிலை தோரணங்களால் அலங்கரித்த மணமேடையில் முழுமையான ஆகம ரீதியில் அம்மி மிதித்து அருந்ததி வார்த்து பெற்றோர்கள் மற்றோர்கள் முன்னிலையில் தெய்வானையை கரம் பிடித்த நாள்தான் பங்குனி உத்திரம். இதற்கு பிந்தைய பங்குனி உத்தர நாளில்தான் தன் காதல் மனைவி வள்ளியை முருகன் மணந்ததும். இதில் இன்னொரு சிறப்பு என்ன தெரியுமா? ஒரு பங்குனி உத்தரத்தில் தான் வள்ளியே பிறந்தாள். ஜென்ம நட்சத்திரத்தில் திருமணம் செய்கலாகாது என்கிற விதியை உடைத்து முருகன் வள்ளி திருமணம் விமர்சையாக நடந்தது. இதனால் கற்றதும் பெற்றதும் உணர்ந்ததும் உணர்த்தியதும் தான் ஜென்ம நட்சத்திரத்தில் திருமணம் செய்யக்கூடாது என ரிஷிகள் எடுத்த முடிவா என தெரியவில்லை. அதற்கான தரவுகள் நம்மிடம் இல்லை. இருக்கட்டும். அடுத்து பங்குனி உத்திர நாளில்தான் சிவன் பார்வதி திருமணமானதும், இந்திரன் இந்திராணி திருமணமானதும், பிரம்மா சரஸ்வதி திருமணம் நடந்ததும், ராமன் சீதை திருமணமானதும், ரங்கநாதர் ஆண்டாள் திருமணம் நடந்ததும் என்று தேவாதி தேவர்களின் திருமண நாளாக அமைந்ததுதான் பங்குனி உத்திரம். அதனால்தான் இதை கல்யாண விரதம் என்றும், திருமண விரதம் என்றும், பதிபக்தி விரதம் என்றும், காந்தர்வ விரதம் என்றும் சொல்வார்கள். கல்யாண விரதம் என்றால் திருமணமான தம்பதிகள் விரதம் மேற்கொண்டு கணவன் மனைவியாக திருமண கோலத்தில் காட்சியளிக்கும் சிவபெருமானையும் அம்பாளையும் வள்ளி தெய்வானை சமேதரராக காட்சியளிக்கும் முருகனையும் வழிபட்டால் கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமைவதுடன் ஒற்றுமையும் அன்பும் அதிகரிக்கும் என்பது ஐதீகம். இதுவரையில் சண்டை சச்சரவு, கருத்து பூசல், நெருக்கம் குறைவாக உள்ள தம்பதிகளாக இருந்தாலும் கூட தங்கள் இல்வாழ்க்கை சிறக்க, இனிவரும் காலம் இனிதாக மாற, அன்பும் மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்கிற வள்ளுவ பெருந்தகையின் வாக்கிற்கிணங்க வாழ்க்கை அர்த்தம் உள்ளதாக மாற கணவன் மனைவி இருவரும் தங்கள் பகையை மறந்து ஒற்றுமையாக விரதம் மேற்கொண்டு இறைவனை தரிசனம் செய்தால் ஒற்றுமை ஓங்கும். திருமண விரதம் என்றால் திருமணமாகாதவர்கள், திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள், பல்வேறு ஜாதக தோஷங்களால் பாதிக்கப்பட்டவர்கள், குறிப்பாக செவ்வாய் தோஷம், நாகதோஷம், களத்திர தோஷத்தால் திருமண தடை உள்ளவர்கள் மற்றும் பருவ வயதை அடைந்த பெண்கள் தங்கள் திருமணம் தடையில்லாமல் நடக்கவும், நல்ல குணமுள்ள மணவாளனாக வரவும், திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையவும் சிவனையும் அம்பாளையும் மனதார பிரார்த்தனை செய்வதுதான் திருமண விரதம். அடுத்து கந்தர்வ விரதம் என்றால் உண்மையாக உயிருக்கு உயிராக நேசிக்கும் ஆண்கள் பெண்கள் தங்கள் காதல் நிறைவேறவும் பெற்றோர்கள் சம்மதத்துடன் திருமணத்தில் முடியவும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். மாலையில் ஆலயம் சென்று தீபமேற்றி முருகப்பெருமானையும் வணங்கலாம். பங்குனி உத்தரத்தை யார் ஒருவர் 48 ஆண்டுகள் தொடர்ந்து மேற்கொள்கிறார்களோ அவர்களுக்கு ஜனனம் மரணம் என்னும் ஊழ்வினை சங்கிலியிலிருந்து விடுபட்டு தெய்வ பிறவியாக மாறுவார்களாம். மனிதனும் தேவனாகலாம் என்பது இதன் பொருட்டு உருவான வாக்கியம்தான். மகாலட்சுமி இந்நாளில் விரதமிருந்து மகாவிஷ்ணுவின் திருமார்பில் இடம் பிடித்தார். பிரம்மன் தன் மனைவி சரஸ்வதியை நாக்கிலேயே வைத்துக் கொள்ளும்படியான வரத்தை பெற்றார். இந்நாளில் நாமும் விரதமிருந்து நலமான வளமான வாழ்க்கையை பெறலாம். பங்குனி உத்தரத்தன்று காலையில் நீராடியதுமே விரதத்தை தொடங்கிவிட வேண்டும். விரதம் இருப்பவர்கள் இயல்பாக உண்பதை விட குறைவாக உண்ண வேண்டும். 3 வேளை பழச்சாறு உண்ணலாம். பசி பொறுக்காதவர்கள் எளிதில் செரிமானமாகக்கூடிய உணவை ஒருவேளை எடுத்துக்கொள்ளலாம். நோயாளிகளுக்கும் பசி பொறுக்காதவர்களுக்கும் சிறுவர்களுக்கும் இந்த உணவு கட்டுப்பாடு இல்லை. வீட்டில் விளக்கேற்றி சிவபூஜை செய்யலாம், முருகனை வணங்கலாம், சிவமந்திரம், கந்தசஷ்டி கவசம் போன்ற தெய்வீக நூல்களை படிக்கலாம். குறிப்பாக வயதான தம்பதியரை அழைத்து வந்து அவர்கள் பாதம் தொட்டு வணங்கி தாம்பாளத்தில் வெற்றிலை பாக்கு, பழம் கனிகளோடு இருவருக்கும் வேஷ்டி சேலை 12 ரூபாய் நாணயம் வைத்து அவர்களுக்கு அன்போடு கொடுத்து பாதம் பணிந்து ஆசீர்வாதம் பெறலாம். மாலையில் சிவன் ஆலயத்திற்கு சென்று தீபமேற்றி வழிபட வேண்டும். 21/3/2019 வியாழக்கிழமை பங்குனி உத்திர நன்னாள். இந்நாளில் இறை வழிபாடு செய்து எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.